Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அன்பான சகோதர சகோதரிகளே, தேவன் நமக்கு இன்னொரு நாளையும் காண செய்த கொடுத்த கிருபைக்காக அவரை நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். ஒவ்வொரு நாளும் அவருடைய சுத்த கிருபை நம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபையினால் நாம் நிற்கிறோம். இன்று தியானத்துக்காக உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட தலைப்பு, அறியாத வழி தெரியாத பாதை. அறியாத வழி தெரியாத பாதை. வார்த்தைக்கு முன்பாக ஜெபத்தோடும் கடந்து செல்வோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, அறியாத வழி தெரியாத பாதை ஆண்டவரே, கொடுக்கவும் வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வசனங்கள் ஆண்டவரே, இதை கேட்க போகிற ஒவ்வொரு இருதயத்தையும் குடும்பத்தையும் இன்று நீ தொடப்போவது கிருபைக்காக நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன் தகப்பனே. என் நாவிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரே ஜீவனுள்ள வார்த்தைகளாக கடந்து சென்று தகப்பனே, என் சுயம் செத்து ஆவியானவரை பேசும்படியாக இந்த நேரத்தில் நான் மன்றாடுகிறேன் தகப்பனே. உம்முடைய பொற்பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன் தகப்பனே. அநேகருக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கத்தக்கதாய் ஆண்டவரே, இருபுறம் கருக்குள்ள பட்டயமாக கடந்து செல்வத்தக்கதாய் ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் ஆண்டவரே நீர் கடந்து கொண்டு போகிறார். நீரே இடைப்படும் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் இடைப்படும் ஆண்டவரே, இருதயங்களை இடைப்படும் ஆண்டவரே, வார்த்தை மூலியமாக பேசும். அப்படி செய்ய போது கிருபைக்காக நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. அறியாத வழி தெரியாத பாதை. ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்தி அவர்களை அவர்களுக்கு தெரியாத பாதையில் அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமென், ஆமென். எப்பேற்பட்ட ஒரு ஜீவனுள்ள ஒரு வசனம் பாருங்க, வார்த்தை பாருங்க. குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்தி அவர்களை அவர்களுக்கு தெரியாத பாதையில் அழைத்து கொண்டு வந்து இருளை, அவருக்கு முன்பாக இருக்கும் இருளை வெளிச்சமாக்கி, அவர்களுக்கு முன்பாக இருக்கிற கோணலான வழிகளை செவ்வையாக்கி, இந்த காரியத்தை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாது இருப்பேன். ஆமென்.
நல்லா தியானித்து பாருங்கள். இருளை வெளிச்சமா ஆக்கின பின்பும் கோணலை செவ்வையாக ஆக்கின பின்பும் நம்ம வாழ்க்கையில் எப்படி இருப்போம்? சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிறைவு இருக்கும், குறைவு இருக்காது. பாருங்க, இருளா இருக்கும் போதும் தேவன் நம்மளை வழி நடத்துகிறார், கோணலா இருக்கும் போதும் வழி நடத்துகிறார். வெளிச்சமா வந்த பிறகும் செவ்வையாக்கி பிறகும் அவர் கைவிடாதிருக்கிறார். எப்போதுமே கைவிடாத தேவன் அவர். எந்த சூழ்நிலையுமே கைவிடாத தேவன் அவர். இவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. இதற்கு உதாரணமாக இரண்டு காரியத்தை வேதாகமத்திலிருந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஒன்று, ஒரு வாலிபனை குறித்து, பேர் குறிப்பிடப்படாத ஒரு வாலிபன், கர்த்தர் அவனுடைய அறியாத வழியையும் தெரியாத பாதையிலும் அழைத்து கொண்டு போய் எப்படி உயர்த்தினார் என்பதையும், இன்னொரு சகோதரி ஸ்திரியை குறித்து உங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த வாலிபன் இருதயத்தில் நினைத்த காரியத்தை தேவன் செய்து முடித்தார். அதே போல அந்த ஸ்திரீ நாவினால் அறிக்கையிட்டதை கர்த்தர் செய்து முடித்தார். இந்த இரண்டு காரியத்தும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அறியாத வழி, தெரியாத பாதை. அநேகர் ரட்சிக்கப்பட்ட மக்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட மக்கள் அறியாத பாதையிலும் தெரியாத வழியில் நாம் போய்கொண்டிருக்கிறோம். நம்ம அநேகர் அநேகர் போய்கொண்டிருக்கிறோம். திடீர்னு ஒரு போராட்டம் வரும்போது நம்ம தத்தளிக்கிறோம். ஒரு வேதனை வரும்போது, ஒரு துக்கம் வரும்போது, வியாதி வரும்போது நம்ம தத்தளிக்கிறோம். உதாரணத்துக்காக ஒரு பைலட்டை எடுத்துக்கொள்வோம். பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அந்த பைலட்டுக்கு. அதோடைய கோர்ஸை படிக்கணும், எவ்வளோ ட்ரைனிங் இருக்கிறது. அது மட்டுமல்ல, கார்கோ பிளேனு ஓட்டி அவர்கள் அந்த பைலட்டாக இருக்கணும் கார்கோ பிளேனுக்கு. அதே போல சின்ன பேசஞ்சர் ஃப்ளைட்டுக்கு அவங்க பைலட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மேஜர் பைலட்டாக இருக்க முடியும் பேசஞ்சர் பிளேனுக்கு. அவங்களுக்கு அறிந்த வழி தெரியாத பாதை, தெரிந்த வழிதான், அறிந்த வழிதான், தெரிந்த பாதையில் தான் அவங்க அனுதினமும் போயிட்டு வருவாங்க இல்லைங்களா? அநேருக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அவங்க அறிந்த வழிதான், தெரிந்த பாதை தான் திடீர்னு லேண்டிங் ஆகும்போது, ஒரு புயல் காற்று வீசும் போது, ஒரு பெரும் மழை வரும்போது, ஒரு பெரும் காற்று வரும்போது தடுமாறுகிறார்கள். இவ்வளோ ட்ரைனிங் எடுத்தவங்க தடுமாறுறாங்க இல்லைங்களா? சூழ்நிலை பார்த்து தடுமாறாங்க. எவ்வளோ எத்தனையோ ஃப்ளைட் லேண்ட் ஆகாம திரும்பியும் திரும்பியும் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன் லேண்ட் ஆக முடியாம வந்த டெஸ்டினேஷனுக்கு திரும்பி போயிருக்காங்க. அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நடக்கிற வாழ்க்கையிலும் போராட்டம் வரும், புயல் காற்று வரும். இது எல்லாவற்றையும் அந்த அறியாத அநேகர் நம்முடைய சுய பலத்தினாலும் சுய திறமையினாலும் அறிவினாலும் அகந்தையினாலும் தெரிந்த வழிதானே, அறிந்த பாதை தானே, அறிந்த வழிதானே, தெரிந்த பாதை தானே சொல்லி போகிறாங்க. ஆனால் விழுந்து விடுவார்கள். கர்த்தரை நம்புகிறவர் மட்டும் கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அறியாத வழியா இருந்தாலும் சரி, தெரியாத பாதையிலும் தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். பிரியமானவர்களே, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் அருமையாக சொல்கிறது. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயிப்பவன் யார்? இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் அன்று விசுவாசிக்கிறவனை அன்றி, குமாரன் என்று விசுவாசன் அன்றி உலகத்தை ஜெயிப்பவன் யார்? உலகத்தை நம்மால் ஜெயிக்கவே முடியாது பிரியமானவர்களே. நம்முடைய கர்த்தர் இயேசு நம்மளோடு கூட இருந்தால் வழியை நம்மளால் ஜெயிக்கவே முடியாது. ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால் தான் இருளை வெளிச்சமாக்குறார், கோணலை செவ்வையுமாக்குறார். இது எல்லாவற்றையும் கைவிடாதும் இருக்கிறார். முதலாவது அந்த வாலிபனை குறித்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறேன். நியாயாதிபதிகள் 17ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரம். அந்த அதிகாரத்தில் மீகா என்ற ஒரு மனிதன் இருந்தான். அந்த மீகா என்ற மனிதன் தன் தாயிடமிருந்து 1100 வெள்ளி காசுகளை திருடி விடுவான். அந்த தாய் யார் எடுத்தாங்க தெரியாது, ஆனால் சபிப்பார்கள், எடுத்தவர்களை சபிப்பார்கள். அந்த சபிப்பின் வார்த்தையை அந்த மகன் மீகா என்ற மகன் கேட்டுடுவான். உடனே கொண்டு வந்து நான் தான் எடுத்தேன்னு சொல்லி அந்த தாயிடம் அந்த பணத்தை கொடுத்து விடுகிறான். ஆனால் தாய் இது உனக்காக தான் சொல்லிட்டு திரும்பியும் கொடுக்குறாங்க. யாருக்கு? மீகா என்ற அந்த மனித அந்த அவன் பையனுக்கு கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் அந்த பையன் திரும்பவும் தாயிடமே கொடுத்து விடுகிறான். தாய் அந்த பணம் 200 வெள்ளிக்காசுகளை எடுத்து அவங்க வந்து விக்கிரகத்தையும் ஒரு சொரூபத்தையும் உருவாக்குறார்கள். இதை உருவாக்கின உடனே மீகாவிடம் கொடுக்குறாங்க, மகன்கிட்ட கொடுக்குறாங்க. மகன் அவங்க வீடுகளிலே ஒரு அறையை உண்டு பண்ணி அந்த அந்த சொரூபத்தையும் விக்கிரகத்தையும் அவன் வைக்கிறான். அது மட்டும் இல்லை, தன் மகனை அவன் பிரதிஷ்டை பண்ணுகிறான். பிரதிஷ்டை பண்ணி அந்த மகனுக்கு அவன் ஆசாரனா இருக்கிறான். ஒரு வாலிபன் இருந்தான் பெத்லகேமிலே, லேவியனான ஒரு வாலிபன். அவன் இருதயத்தில் நினைக்கிற காரியம் பாருங்க, நான் பரதேசியா போகிறேன். அவன் இருதயத்தில் நினைக்கிறான், நான் பரதேசியா போகிறேன்னு சொல்லிட்டு அவன் போகிறான்.
எங்கே போய் சேர்கிறான் தெரியுங்களா? மீகாவின் வீட்டு வாசலிருந்து நிற்கிறான். எபிரேய மலதேசத்தில் வாசம் பண்ணுகிற மீகா என்ற வீட்டில் வாசப்படியில் வந்து நிற்கிறான். அங்கே அவன் இருக்கிறான். மீகா அப்ப அந்த வாலிபனை, பேர் குறிப்பிடப்படலை, அந்த வாலிபனை கூப்பிட்டு எங்கிருந்து வருகிறேன்னு கேட்கிறார். அப்போ நான் பெத்லகேமில் இருக்கிறேன், அங்கிருந்து வரேன், அவன் எல்லாவற்றையும் சொல்லுகிறான். அப்போது மீகா அந்த வாலிபனுக்கு, நீ என்னோட கூட இரு, நான் உனக்கு 10 வெள்ளிக்காசு தருகிறேன் மாதம், புது வஸ்திரங்கள் எல்லாம் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவனும் அந்த வாலிபனும் அதற்கு சரின்னு சொல்லி மீகாவோடு இருக்கிறான். அது மட்டும் இல்லை, மீகா அந்த வாலிபனை பிரதிஷ்டை பண்ணுகிறான். பிரதிஷ்டை பண்ண பிறகு அந்த வாலிபன் மீகாவுக்கு ஆசாரியனா ஆகிறான். அவர் பிள்ளை போல, மீகா ஒரு பிள்ளையை போல அந்த வாலிபனை அவன் பார்த்துக்கொள்ள, ஒரு மகனை போல அவன் பார்த்துக் கொள்ளுகிறான். இந்த சூழ்நிலையில் தான் கோத்திரத்தார், இஸ்ரவேலில் உள்ள தான் கோத்திரத்தார் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை. அதனால் அவங்க 5 பேரை அனுப்புகிறார்கள், யுத்த வீரர்களை அனுப்புகிறார்கள். எதற்காக? வேவு பார்ப்பதற்காக. ஒரு தேசத்தில் போய் வேவு பார்த்து எந்த தேசத்தில் அவங்க சுதந்திரமா இருக்க முடியும். இந்த காலகட்டத்தில் ராஜா கிடையாது, அவங்க சுதந்திரமா இருந்தார்கள், மேய்ப்பன் கிடையாது அவங்களுக்கு. அந்த 5 பேரும் எங்க வருகிறாங்க தெரியுங்களா? மீகாவோட வீட்டு வாசப்படி தான் நிற்கிறாங்க. அப்போது அந்த லேவியன், அந்த வாலிபன் சத்தத்தை அந்த 5 பேரும் கேட்கிறார்கள். கேட்ட பிறகு அந்த வாலிபனை கூப்பிட்டு கேட்கிறாங்க, நீ ஏன் எங்கிருந்து வந்து ஏன் எங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த வாலிபன் மீகா தனக்கு செய்த எல்லாவற்றையும் அவங்களுக்கு சொல்லுகிறான். அப்போது 5 பேர் மீகாவோட ஒரு வார்த்தை கேட்பார்கள், நாங்கள் போகிற பிரயாண காரியம் நலமாகுமான்னு கேட்க சொல்லுகிறார்கள். அப்போது அந்த வாலிபன் அடுத்த நாள் வர சொல்லல, ஜெபித்துட்டு வரேன்னு சொல்லல. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற, உங்களுடைய பிரயாணம் சுகமா இருக்கும் சொல்று அந்த 5 பேருக்கும் அந்த வாலிபன் சொல்வதை நம்ம வாசிக்க முடியும். அவங்க இதை கேட்டு லாயிஸ் என்ற ஊருக்கு போய் அங்கே எல்லாவற்றையும் அவங்க வேவு பார்க்கிறார்கள். தலைவன் இல்லாத ஊர். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு உடனே அவங்களுடைய மூப்பர்கிட்ட போய் சொல்லுகிறார்கள். 600 பேர் கிளம்பி யுத்த வீரர்கள் வராங்க. அவங்க எங்க வந்து சேர்றாங்க தெரியுங்களா? மீகாவின் வீட்டு வாசல் வந்து சேர்கிறார்கள் 600 பேரும். அது மட்டுமல்ல, மீகா வீட்டுக்குள் புகுந்து அந்த சொரூபத்தையும் அந்த விக்கிரகத்தையும் எடுத்துக்கொண்டு மீகாவையும் கூப்பிட்டு கொண்டு அந்த ஆசாரனையும் கூப்பிட்டு போகிறார்கள். அந்த 600 பேரும் சொல்றாங்க அந்த வாழ்வினிடத்தில், நீ ஒருவனுக்கு ஆசாரனா இருக்க விருப்பப்படுறியா, ஒரு கோத்திரத்துக்கு ஆசாரனா இருக்க விருப்பப்படுறியான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போறாங்க. வழியில் அந்த மக்கள் வந்து மீகாவோட பேசும்போது மீகா திரும்பி போயிடுறார். ஆனா அந்த ஆசாரியன் அவர்களோட போகிறார். இது முக்கியமான கருத்து என்னவென்றால், அந்த வாழ்வின் இருதயத்தில் நினைச்ச பரதேசியா போகிறேன் என்ற சொன்ன அந்த வார்த்தை ஆனால் அந்த வாலிபன் பாருங்க, கர்த்தர் எப்படி அவன் இருளான அந்த வாழ்க்கை, பரதேசம் எங்க போறதுன்னு தெரியாது இல்லைங்களா? ஒரு இருளான வாழ்க்கை தானே, இருளான சூழ்நிலை தானே, அறியாத வழி தானே, அது தெரியாத பாதை தானே. ஆனாலும் கர்த்தர் உயர்த்துகிறத பார்க்கிறோம். கர்த்தர் உயர்த்துகிறார். பேரே குறிப்பிடப்படாத ஒரு வாலிபன் தேவன் உயர்த்துகிறார். அதே போலதான் ரூத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மனிதன் இருதயத்தில் நினைச்சான். ரூத் தன் நகோமி மாமியார் இடத்தில் சொல்வதை பார்க்கலாமே. என்ன சொல்றாங்க? உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம். ரூத் நகோமியை போகும்போது கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறார். ரூத்தோட குணாதிசயங்கள் பாருங்க. குணசாலி, பொறுமை, அன்பு, சகிப்புத்தன்மை, மன உறுதி, இப்பேற்பட்ட ஒரு குணசாலி. அவருடைய மன உறுதியை பாருங்க. அறியாத ஜனத்துக்கு தான் போகிறார் அவன். மோவாபின் தேசத்தில் இருந்த ரூத் அறியாத ஒரு ஜனம், தெரியாத ஒரு தேசம். ஆனாலும் கர்த்தர் உயர்த்துகிறார் இல்லையா? போவாஸ் ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல ஒரு வார்த்தையை சொல்லுவார் ரூத்திடத்தில். நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அறியாத ஒரு ஜனத்துக்கு அண்டையில் போய் தெரியாத தேசத்தில் வாழ்ந்து கர்த்தர் ரூத்தை ஆசீர்வதிக்கிறார். அது அவர் ரூத் மூலியமா ஈசாய் தாவீது வருவதை நாம் பார்க்கிறோம். விசுவாசம், நம்பிக்கை, மன உறுதி, இதெல்லாம் நமக்கு தேவை பிரியமானவர்களே. அறியாத வழி ரூத்துக்கு, தெரியாத பாதை, கர்த்தர் கொண்டு போனார், ஆசீர்வதித்தார். அந்த வாலிபன் பரதேசியா போக நினைச்ச பாரதி, அந்த வாலிபன் இருதயத்தில் நினைச்ச அந்த வார்த்தை கர்த்தர் உயர்த்தினார். இதுதான் நாம் கருவா பார்க்கணும் பிரியமானவர்களே. இருதயத்தில் நினைச்சாலும் சரி, நாவினால் அறிக்கையிட்டாலும் சரி, கர்த்தருக்காக நம்ம ஓடணும் பிரியமானவர்களே. சிலுவை எடுத்துக்கொண்டு அவர் பின்னாக போகணும். பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ புகழுக்காகவோ படிப்புக்காகவோ சொத்துக்காகவோ அவர் பின்னாலே போகக்கூடாது. பரிசுத்தத்துக்காகவும் உண்மைக்காகவும் மேலானவர்களை தேடுவதற்காகவும் நாடுவதற்காக தான் அவர் பின்னாலே போகணும் பிரியமானவர்களே. அப்போதான் பரலோக ராஜ்யத்தில் நாம் நுழைய முடியும்.
அந்த அறியாத வழி, தெரியாத பாதையில் தேவன் கொண்டு போகிற தேவனா இருக்கிறார். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. பெரிய வசனம் பாருங்க. மறக்காத தேவன் அவர், உருவாக்கின தேவன், நம்மை உருவாக்கின தேவன் அவர். எப்போதும் மறக்க மாட்டார் அவர். ஒரு காலம் நம்மளை மறக்க மாட்டார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம் சொல்லியும் இருளே நடக்கிறவர்களா இருந்தால் சத்தியப்படி நடக்காமல் பொய் சொல்லுகிறவர்களா இருக்கிறோம். நம்ம ஐக்கியப்பட்டுன்னு கர்த்தர் சொல்றோம், ஏசப்பா ஐக்கியப்பட்டுன்னு சொல்றோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? இருள் நடந்துட்டு இருக்கோம், உலகத்தின் காரில் நடந்து போய் கொண்டு இருக்கிறோம், வெளிச்சத்துக்கு போக மாட்டேன்றோம், ஜெபம் பண்றது இல்லை, பரிசுத்த வேதாந்தத்தை வாசிப்பது கிடையாது, தேவனுக்கு பிரியமானது என்னன்னு தேடுவது கிடையாது, பொய் சொல்லுகிறா இருக்கிறோம். சத்தியத்தின் நடக்காமல் பொய் சொல்லுகிறா இருக்கிறோம். எதுக்கு பொய் சொல்லுகிறோம்? மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும் பிரியமானவர்களே. அறியாத வழி, தெரியாத பாதை கர்த்தர் கொண்டு போகிறார். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனால பிறந்த எவனும் பாவம் செய்யான், தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் செய்கிறீர், உம்முடைய கரத்திலே சத்துவும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தும் பலப்படுத்தும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆமென். அதே 1 நாளாகமம் 29:15 வசனம் சொல்லுகிறது, இந்த பூமியில ஒரு நிழலை போல இருக்கிறோம், நிலைத்திருப்போம் என்றும் நம்பிக்கை இல்லை. பிரியமானவர்களே, நிழலை போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியில், நிலைத்திருப்போம் என்று நம்பிக்கை இல்லை. எல்லாவற்றையும் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்ம ஒப்படைச்சு நம்ம வழிகளை அப்பனும் பாதைகளை செவைப்படுத்துவார். அறியாத வழி, தெரியாத பாதை கொண்டு போவார். எல்லாவற்றையும் செய்து கைவிடாதும் இருப்பார். ஏசாயா 42:16 பிடித்துக் கொள்ளுங்க. நீங்க போய் கொண்டிருக்கலாம், அறியாத வழியில போய் கொண்டிருக்கலாம், தெரியாத பாதையில் போய் கொண்டிருக்கலாம், முடிவு என்றுன்னு தெரியல, ஒரு இருளா இருக்கிறது, வெளிச்சம் இல்லை, எதிர்காலத்தை குறித்து ஒரு இருள், வாழ்க்கை குறித்து ஒரு இருள், பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து ஒரு இருள், அவன் கல்யாணத்தை குறித்து ஒரு இருள், வியாதியை குறித்து ஒரு இருள், பிரிவை குறித்து ஒரு இருள், இருளா இருக்கிறது. ஒரு வெளிச்சம் இல்லாமல் போய்கொண்டிருக்கலாம், அறியாத வழியில் போய்கொண்டிருக்கலாம், தெரியாத பாதையில் உங்க பாதையெல்லாம் செவ்வையாவே இல்லை, என்ன செய்வதுன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த வசனம் மூலியமாக, ஜீவனுள்ள வசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார், வார்த்தை மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அறியாத வழி, தெரியாத பாதை, உங்களுக்கு முன்பாக இருக்கிற இருளையும் வெளிச்சமாக்குவார், உங்களுக்கு முன்பாக இருக்கிற கோணலையும் செவ்வையாக்குவார். இவைகளை எல்லாம் நான் செய்து அவர்களை நான் கைவிடாது இருப்பேன் என்று வார்த்தை மூலியமாக உங்களோடு பேசுகிறார். பிரியமானவர்களே, எந்த கஷ்டம்தான் சரி, எந்த நெருக்கம் தான் சரி, புயல் காற்று இருந்தாலும் சரி, பெரு வெள்ளம் வந்தாலும் சரி, அவர்தான் ஏழைக்கு பலன், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன் அவர், பெருவெள்ளத்துக்கு தப்பம் அடைக்கலம் அவர், வெயிலுக்கு வந்தும் நிழலும் அவரேதான். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. அவருடைய சிலுவை எடுத்துக்கொண்டு அவர் பின்னாலே போகுங்கள், அவருக்காக ஊழியம் செய்யுங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை ரட்சிப்பு நமக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும். நாம் ரட்சிப்பை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்தணும். உங்கள் தெருக்களில், உங்கள் ஏரியாக்களில் ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்கள். உபத்திரவத்தில் பொறுமையாயிருங்கள். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். ரோமர் 12:12 வசனப்படி உறுதியாய் தரித்திருங்கள். அறியாத வழி, தெரியாத பாதை கர்த்தர் கொண்டு போவார். உங்கள் பாரத்தை அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார். உன்னை காக்கிறவர் உறங்கார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்தில் நிழலா இருக்கிறார். பகலை வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்கும் விலகி காப்பார். கர்த்தர் அவர் உன் ஆத்துமாவை காப்பார். உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றும் காப்பார். ஆமென். 126வது சங்கீதம். பிரியமானவர்களே, இது முதற்கொண்டு உங்களை காப்பார். உங்களை அறியாத வழி, தெரியாத பாதை கர்த்தர் நடத்துவார். இருளை வெளிச்சமாக்குவார், கோணலை செவ்வையாக்குவார், உங்களை கைவிடாதும் இருப்பார். ஆமென். சர்வமல்லங்கள் தேவனே, இந்த அருமையான தகப்பனே, ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் இந்த அன்பான சகோதர சகோதரி ஆண்டவரே, என்னுடைய பொற்பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவர். அறியாத வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே, தெரியாத பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. நீரே அவர்கள் ஆண்டவரை இருளை வெளிச்சமாக்கும் ஆண்டவரே, அவரை கோணலை நீரே செவையாக்குவீராக ராஜா. வசனத்தின்படி ஆண்டவரே, ஜீவனில் வசனத்தின்படி ஆண்டவரே, நீர் இன்று செய்ய போகிற கிருபைக்காக நன்றி, தயவுக்காக நன்றி ஆண்டவரே. அப்படி செய்து கொண்டதுக்காக நன்றி தகப்பனே.
இதோ ஆண்டவரே, என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டு ஒவ்வொரு ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, இவர்கள் எதிராக உருவாயிருக்கும் எல்லா இருளான சூழ்நிலைகளும் அந்தகார கிரியைகளும் சாத்தானுடைய சூழ்ச்சிகள் தந்திரங்கள் செயல்கள் ஆண்டவரே, வன்கண்கள் பொறாமைகள் எரிச்சல்கள் ஆவி ஆண்டவரே, இவர்கள் ஜெபங்கள் எல்லாம் தடுத்து கொண்டிருக்கும் வான மண்டலத்திற்கும் பொல்லாத சேனைகள் ஆண்டவரே அப்பா, அனைத்தையும் ஆண்டவருடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. எதிராக எல்லா அனைத்தையும் ஆண்டவரே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் நாங்கள் ஒரு மனதோடு கட்டுக்கிறோம், கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அப்புறப்படுத்துறாங்க ராஜா. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, அன்று யோபுக்கு அடைத்த அதே வேலி ஆண்டவரே, இந்த குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இவர்கள் உண்டான எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அடைத்து போடுவீராக ராஜா. சாத்தான் மேற்கொள்ளாதபடிக்கு, எதிர்த்து நிற்காதபடிக்கு ஆண்டவரே, ஆனால் நீரே பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. உங்க அறியாத வழியில் ஆண்டவரே, ஆண்டு இருளை வெளிச்சமாக்கும் ஆண்டவரே, தெரியாத பாதையில் கோணலை செவ்வையாக்கும் ஆண்டவரே. அப்படி செய்த கிருபைக்காக தயவுக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, எதை குறித்தும் சோர்ந்து போகாதுங்க. அறியாத வழியில் நீங்க போய் கொண்டிருக்கலாம், தெரியாத பாதையில் போய் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக வருவார். உங்க இருளை வெளிச்சமாக மாற்றுவார். உங்க கோணலான பாதையை செவ்வையாக மாற்றுவார். கலங்காதிருப்போமாக. ஆமென்.